South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போது முதலமைச்சர் mk stalin கடுமையான விமர்சனத்தை edappadi palanisamy மீது முன் வச்சிருக்காரு. இதற்கு முன்பாக இப்போ உச்சநீதிமன்றத்திடம் மீண்டும் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுத்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி நிதியை தர மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசை உடனடியாக உத்தரவிட்டு அதை கொடுக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்திருக்காங்க. இந்த வழக்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரியல ஹியரிங்க்கு. அடுத்த கட்டமாக நிதி ஆயோக் கூட்டத்துல வருகிற 24ஆம் தேதி சனிக்கிழமை வந்து அந்த கூட்டத்துல பங்கேற்கிறாரு முதலமைச்சர் mk stalin. இப்போ அதைத்தான் எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy விமர்சனம் பண்றாரு. உங்க தேவைக்காக நீங்க போறீங்களா? மக்களுக்கு தேவை வந்தப்போ வந்து போகாத நீங்க, புறக்கணிச்ச நீங்க, அதே நிதி ஆயோக் கூட்டத்துல இப்போது என்ன தேவை வந்திருக்கு போறீங்க? குறிப்பாக இந்த டாஸ்மாக் ஊழல் முறைகேடு, இடி ரெய்டல் நடந்த பிறகு அதை சமாளிப்பதற்காக செல்கிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சு edappadi palanisamy விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆட்கள் மாறினாலும் அந்த டேபிளுக்கு அடியில் சென்று காலை பிடிக்கிற அந்த குணம் இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு மாறவில்லை. அவரை போலவே எல்லோரையும் நினைத்து கொண்டார் போல எடப்பாடி பழனிசாமின்னு ரொம்ப அற்புதமான ஒரு அறிக்கையை இன்றைக்கு முதலமைச்சர் கொடுத்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு முதலமைச்சருடைய அறிக்கையை இன்றைக்கு ரசித்து படிக்கிற ஒரு வாய்ப்பை பெற்றேன். உண்மையிலேயே ரசித்து படித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா நீ எதை தூக்கி வீசுகிறாயோ அதை எடுத்து உன் மீது திருப்பி எறிவதுங்கிறது இருக்குல்ல, இது கலைஞருடைய பாணி. அந்த பாணியைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் பின்பற்றி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ரொம்ப இலகுவா ஒரே ஒரு செய்தியை தன்னுடைய அறிக்கையில முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். என்ன சொல்லி குறிப்பிட்டிருந்தார் என்று சொன்னால், edappadi palanisamy பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டில்லை என்று சொன்னார். கூட்டில்லை என்று சொன்ன ஈரம் காய்வதற்குள்ளாகவே ஒரே ஒரு அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு நடந்த அடுத்த நாள் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் சட்டப்பேரவையிலிருந்து விடை பெற்று அர்த்த ராத்திரியில் டிக்கெட்டை புக் பண்ணி பகல் விடிவதற்குள் வெளிச்சம் வருவதற்குள் டெல்லிக்கு போய் சேர்ந்தார் edappadi palanisamy. இந்த காட்சியெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் அண்மையில் அரங்கேறின காட்சிகள். தன்னை போலவே பிறரையும் நினைக்கிறார் போலும் edappadi palanisamy என்றுதான் சொல்லியாக வேண்டும். அப்போ திமுக தலைவர் மீதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மீதும் அதே விமர்சனத்தை அவர் வைக்கிறார். தன்னுடைய பாணியிலிருந்தே அந்த விமர்சனத்தை வைக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதே நிதி ஆயோக் கூட்டத்தை கடந்த முறை புறக்கணித்த போது ஏன் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறார் என்று கேள்வி எழுப்பியவரும் இந்த edappadi palanisamy தான்.
பங்கேற்று நம்முடைய உரிமையை பெற்றிருக்க வேண்டும் அல்லவா, இதை புறக்கணிக்கலாமா என்று கேள்வி எழுப்பியவரும் இதே edappadi palanisamy தான். இன்றைக்கு முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்திலே பங்கேற்கிறார். நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதும் பங்கேற்காமல் இருப்பதும் என்பது முதலமைச்சரினுடைய முடிவு. அதே நேரத்துல முதலமைச்சர் தன்னுடைய சொந்த லாபத்துக்காக போகிறார் என்று சொல்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு பேசுவதற்கு நா கூசவில்லையா என்று முதலமைச்சர் இன்றைக்கு கேட்டிருக்கிறார். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரல் என்றுதான் நான் சொல்வேன். ஏன்னு சொன்னா, edappadi palanisamy என்ன நினைத்துக் கொள்கிறார்? நிதி ஆயோக் கூட்டத்தின் மூலமாக நிதியை பெற்று வருவதும், நிதி பெறுவதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதோ பெரிய அளவில் லாபம் ஈட்டுவதும் என்று அவர் நினைத்து விட்டார் போலும். நிதியை பெறுவது என்பது தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை செம்மைப்படுத்துவதற்காக, செழுமைப்படுத்துவதற்காக. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கல்வி ஆண்டில் தர வேண்டிய கல்விக்கான நிதி இருக்குல்ல, அதை வந்து ஏறக்குறைய 2000 கோடி ரூபாய்க்கு மேலான நிதியை தரவில்லை. சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு இவர்கள் தர வேண்டிய நிதியை தராமல் போனதினுடைய விளைவு லட்சக்கணக்கான மாணவர்களினுடைய கல்வி இன்றைக்கு கேள்விக்குறியாகிறது. அதை பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்களினுடைய வாழ்வியல் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. ஆங்கிலத்துல நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. டீச்சர்ஸ் இல்லாம இன்ன பிற பணியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பணியாளர்கள் இருக்காங்கல்ல, நான் டீச்சிங் ஸ்டாஃப், அவங்க ஏறக்குறைய 35,000 பேர் நேரடியாக பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவேளை தமிழ்நாடு அரசு ஸ்திரத்தன்மையோடு முடிவெடுக்கலைன்னா இவ்வளவு பேருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்குமே. வட்டியோடு எங்களுக்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையை பெற்று தாருங்கள்னு உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு ஒரு மனுவை தாக்கல் பண்ணிட்டு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு பங்கேற்க போறேன்ற அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். இந்த துணிச்சலும் திராணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? edappadi palanisamy கேட்பதற்கு அருகதை இருக்கா? நீதிமன்றத்துல தங்கள் மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதியை நீங்கள் பெற்றுத்தாருங்கள் என்று சண்டமாருதம் செய்கிறார். அதே நேரத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று மாநில அரசினுடைய உரிமையை நான் நிலைநாட்டுவேன்னு பேசியிருக்கிறார். இது எப்படி சரண்டர் ஆகுறதா இருக்கும்? எதற்காக சரண்டர் ஆகணும்? என்ன அவசியம் இருக்கு?
இல்ல, அதுல லாஜிக் இல்லைன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இதுவரை அவருடைய
ஏன்னா சென்ற முறை வீராவேசமாக பேசிய முதல்வர் மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க, அதனால நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன்னு சொன்ன முதல்வர் இப்போ ஏன் பங்கேற்க போறாரு, டெல்லி செல்வதனுடைய பின்னணி என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எதிர்கட்சி தலைவர் அவர் கேட்க தானே செய்வாரு.
எதிர்கட்சி தலைவர் என்கிற நிலையிலிருந்து கேட்பது என்பது வேறு. ஆனா நீங்க எதிர்கட்சி தலைவரா இருந்து விமர்சனத்தை வைக்கல. நீங்க என்னன்னா ஏதோ ரோட்டில் போகிற வருகிறவர்களை போல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கீங்க. வெள்ளை குடைக்கு நேரம் வந்து விட்டதா என்ன ஏளன அகட்டியம் பேசுறீங்களா? அதனாலதான் முதலமைச்சர் உங்களுடைய பாணியிலேயே பதில் கொடுத்திருக்காரு. நான் கேட்கிறேன், போராட்டத்தினுடைய வடிவம் என்பது காலத்துக்கு ஏற்ப மாறுபட்டு கொண்டே இருக்கும்.
ஒரு நேரம் நீங்க மாநாடு நடத்தி கண்டன தீர்மானத்தை போடணும்னா மாநாடு நடத்தி ஆகணும். ஒரு நேரம் நீங்க முற்றுகையிடணும்னா முற்றுகையிட்டாகணும். ஒரு நேரம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும். போராட்டத்தினிடையே வடிவங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அன்றைய சூழலுக்கு ஒன்றிய அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய தன்னுடைய அந்த கூட்ட புறக்கணிப்பு என்பது பயன்படும் என்று முதலமைச்சர் கருதினார். அது எல்லோரினுடைய கருத்தாகவும் இருந்தது. அமைச்சர் பெருமக்கள் அதை அறிவுறுத்தினார்கள். எனவே முதலமைச்சர் அன்றைக்கு அந்த கூட்டத்தை புறக்கணித்தார். ஒரு முறை புறக்கணித்தாகிவிட்டது. இனி அடுத்த முறை புறக்கணித்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தவர் இப்போது பங்கேற்று தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு புறப்படுகிறார். இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். ஒன்றிய அரசினுடைய திட்டம் எதையாவது ஏற்றுக்கொண்டோமா பயந்துகிட்டு? ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அஜெண்டாவை எதையாவது நிறைவேற்றி இருக்கிறோமா பயந்துகிட்டு? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஒன்றிய அரசுக்கு இப்போது வரை நெருக்கடி கொடுத்து சிம்ம சொப்பனமாக திகழ்கிற முதலமைச்சர் என்கிற பெருமையை அவர்தானே பெற்றிருக்கிறாரு. யாராவது ஒன்றிய அரசுக்கு எதிராக நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி தீர்ப்பை பெற்று வர முடிஞ்சிச்சா? இல்லையே. இன்னைக்கு குடியரசுத் தலைவர் மூலமாக 14 கேள்விகளை நீங்கள் நீதிமன்றத்தில் முன்வைக்கிற அளவுக்கு உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அல்லவா காரணம். இன்னொன்று, நீங்கள் நிதி தர மாட்டேன் என்று தர்மேந்திர பிரதான் அறிவித்த மாத்திரத்தில் இந்திய துணை கண்டத்தில் ஒரு முதலமைச்சர் மக்கள் முன்னால் பேசுகிற போது சொன்னார், நான் வரிகொடா இயக்கம் நடத்துவேன்னு சொன்னார். இந்த துணிச்சலும் திராணி இந்தியாவுல வேற எந்த முதலமைச்சருக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சமாவது அறிவு சிந்தனை என்பது இருக்கிறதா? நீங்க அறத்தின் வழி அரசியல் செய்வதற்கு எத்தனைக்கிறீர்களா? உங்களால் அறத்தின்படி நின்று அரசியல் செய்ய முடிகிறதா? இப்படி ஒரு முதலமைச்சர் தெம்போடும் திராணியோடும் கேட்கிற முதலமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருக்கிறதே. நீங்க விமர்சனம் என்கிற பெயரில் ஏதோ போகிறவர்கள் வருகிறவர்கள் சொல்கிற கருத்துக்களை போல அல்லவா நீங்கள் பேசிவிட்டு போகிறீர்கள். ஒரு நாளாந்தர பேச்சாளர், மேடை பேச்சாளர் பேசுகிற கருத்தை போல அல்லவா நீங்கள் பேசுகிறீர்கள். எதிர்கட்சி தலைவர் என்கிற நிலையிலிருந்து நீங்கள் பேசி இருக்கிறீர்களா? என்றைக்காவது எதிர்கட்சி தலைவராக நீங்கள் செயல்பட்டுக்கிறீர்கள்? அண்ணா ரொம்ப அழகா சொல்வார், opposition party is shadow government என்று சொல்வார். எதிர்கட்சி என்பது நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு. அதற்கு அத்தகைய அதிகாரம் இருக்கு. நீங்க பிரதமராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் நம்பர் 2 அந்தஸ்து இங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கு அல்ல, இங்க இருக்கக்கூடிய பேரவைத் தலைவருக்கு அல்ல, இங்க இருக்கக்கூடிய ஆளுநருக்கு அல்ல. இரண்டாவது இடம் என்பது எதிர்கட்சி தலைவருக்கு தான். என்னைக்காவது அந்த எதிர்கட்சி தலைவர் என்கிற நிலையிலிருந்து தமிழ்நாட்டுக்காக நீங்க குரல் உயர்த்தி இருக்கிறீங்களா? ஒன்றிய அரசு எதை சொல்லுகிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற ஆமாஞ்சாமி போடுகிற மனநிலையில் இருக்கிற edappadi palanisamy இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்புவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துல இன்றைக்கு முதலமைச்சர் பங்கேற்கிறார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பங்கேற்கிறார். நிதி ஆயோக்கின் மூலமாக எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தாருங்கள் என்று குரல் கொடுப்பதற்கு துணிச்சல் இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி எல்லாம் கொடுக்க வேணாம், வேண்டுகோள் வைக்க முடியுமா?
கெஞ்சி கூத்தாடுகிற அந்த மனநிலையிலாவது நீங்கள் இருக்கிறீர்களா? அந்த மனநிலையும் உங்களுக்கு இல்லை. நீங்க எந்த முகத்தை வைத்துக் கொண்டு விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள்? உங்களுக்கு விமர்சனம் வைப்பதற்கு முன்பாக கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? உங்கள் நிலையறிந்து நீங்கள் அந்த விமர்சனத்தை வைக்க வேண்டாமா? எனவே edappadi palanisamy வைத்திருக்கிற விமர்சனத்துக்கு முதலமைச்சர் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த இரண்டு நகர்வுகளும் வரவேற்கப்பட வேண்டிய நகர்வுகள் தான். ஒன்று, நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாட்டினுடைய குரலை உயர்த்துவது. இன்னொன்று, உச்சநீதிமன்றத்துக்கு சென்று எங்களுக்கு தர வேண்டிய நிதியை கொடுங்கள் என்று கேட்பது. ஒரே ஒரு விஷயம் சார், பயந்துட்டார் முதலமைச்சர்னு சொல்றாரு. முதலமைச்சர் ஏற்கனவே பல முறை சொன்னதுதான், நான் மீண்டும் அதை பதிவு செய்யறேன். திராவிட முன்னேற்ற கழகம் பணங்காட்டு நரி, அது சலசலப்புகளுக்கு ஒருபோதும் அஞ்சியதில்லை. அடக்குமுறையில் உருவான இயக்கம். இந்திரா எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. காமராஜர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நினைவுபடுத்துறேன் நான் வேற யாரு சொன்னதையும் நினைவுபடுத்த விரும்பல. தமிழ்நாடு பத்திரமாக இருப்பதற்கு காரணம் கருணாநிதி இங்கே முதலமைச்சராக இருக்கிறார்னு சொன்னது யாருன்னா கரும வீரர் காமராஜர். எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணது யாரு? இந்திரா காந்தி. அப்போ எமர்ஜென்சி இருந்த காலத்திலேயே எமர்ஜென்சியினுடைய வாடை காற்று தமிழ்நாட்டில் வீசாமல் இருப்பதற்கு ஒரு அரணமைத்து தந்த தலைவரினுடைய வாரிசு இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். எனவே எதை எப்படி செய்ய வேண்டும் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஒன்றிய அரசோடு யுத்தம் தொடுத்து மட்டுமே ஒவ்வொரு உரிமையும் அவர் பெற்று வந்திருக்கிறார். யாசகம் கேட்டு பெறவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க உரிமையை கூட முட்டி மோதி சண்டையிட்டு பெற்று வந்திருக்கிற போர் வீரனாக அவர் இருக்கிறாரே தவிர ஒரு இடத்திலும் மண்டியிட்டு யாசகம் கேட்கிற நிலையில் அவர் ஒருபோதும் இருந்ததில்லை. காரணம், அவர் சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர். அந்த நிலைப்பாட்டோடு உறுதியாக அவர் நிற்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் மாநில சுயாட்சி பேசுகிறாரு, ஒன்றியத்தை எதிர்த்து களமாடுகிறாரு, சட்ட போராட்டம் நடத்துறாரு, உச்சநீதிமன்றத்துல அந்த வழக்குகள்ல வெற்றி பெறாரு. இதையெல்லாம் கடந்து இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல மடைமாற்றுகிற வேலைதான். இங்க வந்து டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, டாஸ்மாக்ல பலாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, முக்கியமான நபர்கள், குடும்பத்தை சார்ந்த நபர்கள் யார் அந்த தம்பின்ற ஒரு முக்கியமான கேள்வியை அதிமுக எடுத்து வைக்குது. அப்ப இது மக்கள் மத்தியில போய் சேராதா என்ன?
நான் என்ன கேக்குறேன், டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்குல்ல, அமலாக்கத்துறை உங்க கையில தானே இருக்கு. ஆன்டி மணி லாண்டரிங் என்கிற பெயரில் நீங்கள் வழக்குகளை பதிவு செய்வதற்கு வானளாவிய அதிகாரம் படைத்திருக்கிற அமைப்பை நீங்க வச்சிருக்கீங்கல்ல. கேஸை போட்டு யார் சம்பந்தப்பட்டவங்களோ உள்ள தள்ளுங்க. ரெய்டு நடத்துனீங்கல்ல, என்ன ஆவணங்கள் கைப்பற்றி இருக்கிறீங்க சொல்லுங்க. என்ன குற்றச்சாட்டுகளை நீங்க நிரூபிச்சிருக்கிறீங்க சொல்லுங்க. எதையாவது ஒன்றை நீங்கள் நிரூபிப்பதற்கு முற்பட்டிருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை ஆதாரபூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைக்க முடிகிறதா?
எதையுமே செய்ய முடியல. எல்லாமே ஒரு கண் துடைப்பு நாடகம் போலவே நடந்து கொண்டிருக்கிறது. வலுவான குற்றச்சாட்டுகளை வைக்க முடியல. அம்பலப்படுத்துங்க. திமுக தவறு செய்திருந்தா உங்களோடு சேர்ந்து திமுகவை நாங்களும் எதிர்க்கிறோம். திமுக ஒண்ணு சர்வரோக நிவாரணின்னு சொல்லி திமுக பக்கம் நிற்கல. புரியுதா உங்களுக்கு? திமுக தவறு செய்தால் சுட்டி காட்டுங்கள். சுட்டி காட்டுகிற அளவுக்கான எந்த தவறையும் திமுக செய்யவில்லை என்பதுதான் திமுகவுக்கு இப்போது இருக்கக்கூடிய நன்மதிப்பே. அதையெல்லாம் செய்யாம நீங்க வெறுமனே மேடை குற்றச்சாட்டுகளை மட்டுமே வைத்துக்கிட்டு இருப்பதன் மூலமாக, அறிக்கைகளின் வாயிலாக குற்றச்சாட்டுகளை அடுக்கி கொண்டிருப்பதன் மூலமாக திமுகவை எந்த விதத்துல பலவீனப்படுத்திட முடியும்னு நினைக்கிறீங்க? எந்த விதத்திலும் பலவீனப்படுத்த முடியாது. திமுக பலகீனப்பட்டு போயிடுமா? என்ன குற்றச்சாட்டு நீங்க திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வச்சுட்டீங்க. நீங்க எந்த எல்லாம் குற்றச்சாட்டுன்னு வைக்கிறீங்களோ அதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு முன்பே அதற்கு கடிவாளம் போடுகிறார் முதலமைச்சர். நீதிமன்றம் சொன்னிச்சு செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பொறுப்பு முக்கியமா, வெளியில இருக்கிறது முக்கியமா? அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, அமைச்சரா இருக்கலாம், உடனே நீக்கியாச்சு. அமைச்சர் பொன்முடி உடனே நீக்கியாச்சு. எதை விட்டு வைத்தார் முதலமைச்சர்? என்ன தவறு நடப்பதற்கு முதலமைச்சர் கைகட்டி வாய் பற்றி வேடிக்கை பார்த்தார்? எந்த தவறும் நடப்பதற்கு முன்பாக சுட்டி காட்டுகிற போதே நடவடிக்கை எடுக்கிற முதலமைச்சராக இன்றைக்கு வெளிப்படுகிறாரு. நீங்க என்ன குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும்? ஆதாரப்பூர்வமா சொல்லிட்டு வாங்க. எல்லா துறைகளும் உங்க கையில தானே சார் இருக்கு. எல்லா அதிகாரங்களும் உங்களிடம் தானே கொட்டி கிடக்கிறது. உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி திமுகவின் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபியுங்கள், ஆதாரப்பூர்வமாக முன்வையுங்கள், மக்களிடத்துல அம்பலப்படுத்துங்கள். அதை விட்டு விட்டு வெறும் குற்றச்சாட்டுகளை வாய்மொழியாக சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலமாக என்ன பயன் விளைந்து விடும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? மேலும் மேலும் திமுக பலம் பெற்றுக் கொண்டே போகிறது.
இந்த உதயநிதி சிறைக்கு போகிற அளவுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கு,
முதலமைச்சர் தன்னை ஒரு மெஜஸ்டிக் லீடர்னு நிலைநிறுத்திக்கிட்டே போறாரு. எப்படி
உதயநிதி சிறைக்கு போற அளவுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கு, எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு தானே.
தாராளமா அனுப்புங்க, ஒண்ணும் வேணாம் சார். அதாவது தமிழ்நாட்டுக்குள் பிரச்சாரம் செய்ய ஸ்டாலின் வர முடியாது அப்படின்னு edappadi palanisamy சேலத்துல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் மரியாதைக்குரிய ஆ ராசா ஒரு பொதுக்கூட்டத்துல அதே சேலத்துல மறாவது நாள் பேசுற போது சொன்னாரு, ஒரு நாள் அல்ல, ஒரே ஒரு நிமிடம் எங்கள் தலைவரினுடைய பயணத்தை உன்னால் தடுத்து நிறுத்த முடியும் என்று சொன்னால் நீ பசுமை வழிச்சாலையிலிருந்து தலைமைச் செயலகத்துக்கு வர முடியாதுன்னு ஒரு அறைகோலை விடுத்தார். விடுத்தார்ல, நீ தடுத்து நிறுத்தினியா? உனக்கு அந்த யோகிதை இருந்துச்சா? இல்ல இல்ல, வாய் பத்தி தானே நீ வேடிக்கை பார்த்த அவர் விடுத்த சவாலை. இப்ப நான் கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் சிறைக்கு சென்றுவாரு. நான் பார்த்தேன் 2 நாளா சமூக வலைதளத்துல அதிமுகவினுடைய IT wing trend பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சவாலை விடுப்போம் அதிமுகவுக்கு, உதயநிதி ஸ்டாலின் கைதாயிருவார்ன்றல்ல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உதயநிதி ஸ்டாலினை நீங்க கைது பண்ணுங்க.
நீங்க கைது பண்ணுங்க, திமுக என்ன நிலைப்பாடு எடுக்குதுன்றதை இந்த தமிழ்நாட்டுகள்ல இந்திய துணைக்கண்டத்துக்கு காட்டுவதற்கு திமுக தயாராக இருக்கு. நீங்க அப்படியெல்லாம் கைது செஞ்சிட முடியுமா? அப்படியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வச்சிட முடியுமா? போற போக்குல சொல்லிட்டு போலாம் சார். கொடநாடு சசிகலா அம்மையார் போனோன்னு வேட்டியில ஈரமாக்கிக்கிட்டாரு edappadi palanisamy. நான் இதுக்கு மேல கூடுதலாக சொல்ல விரும்பல, அவருடைய எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்து கருதி. அந்த அம்மா கொடநாட்டுக்கு போயிடுச்சு. கொடநாடு போனோன்னு என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு தெரியாம ராத்திரி எல்லாம் தூங்காம உட்காந்துருக்காரு. அது மாதிரி தலைக்கு மேல கத்தி தொங்குதா உதயநிதி ஸ்டாலினுக்கு? மடியில கனம் இல்லை, அதனால வழியில பயம் இருக்க வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு இல்லை. நான் மீண்டும் சொல்றேன், இந்த அரசு பரிசுத்தமா இருக்குன்னு நான் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக உங்க முன்னாடி உட்காரல. மாறாக நீ குறை சொல்வதற்கு முன்பாக நீ என்னவாக இருக்கிறாய்ன்னு பார்த்துக்கிட்டு வந்து குறை சொல்லணும். உதயநிதி ஸ்டாலின் மேல குற்றச்சாட்டு இருக்குன்னு தானே சொல்றீங்க, கைது செய்யுங்க சார். ஏன் கைது செய்ய மாட்டேங்கிறீங்க? அவர் மீது நடவடிக்கை எடுங்க, குற்றச்சாட்டுகளை நிரூபிங்க. தேர்தல் வரப்போது, தேர்தலுக்கு முன்னாடி அம்பலப்படுத்துங்க, களத்துல வீழ்த்துங்க, மக்களிடத்துல போய் சொல்லுங்க. யாரு வேணான்னு சொன்னா எல்லா விதமான உரிமையும் ஜனநாயகத்தில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு தானே. ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பூட்டுகள் போடப்பட்டிருக்கா? நீங்க எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோமா? எங்கேயாவது நீங்கள் வெளிப்படுத்த முடியாத அரசியல் நெருக்கடி உங்களுக்கு இருக்கா? இல்லையே. நீங்க வெளிப்படுத்துங்க, எல்லா விதமான உரிமைகளும் உங்களுக்கு இருக்குல்ல. வெளிப்படுத்திட்டு அம்பலப்படுத்தி விட்டு அவர்களை களத்துல வீழ்த்துங்கன்னு சொல்றோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா வெறுமனே மார்க்கெட்டிங் மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அட்லாஸ்ட் இந்த மார்க்கெட்டிங் மூலமாக விளைந்த நன்மை என்ன என்பதை நீங்கள் இதுவரை சொல்லவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மட்டுமே இருக்கு. சமூக வலைதளத்துல இது செய்தியாவதற்கான ட்ரோல் மெட்டீரியலா மட்டுமே இருக்கே தவிர எந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கிற அளவுக்கான வல்லமை பெற்றிருக்கிற வலிமையான குற்றச்சாட்டுகளாக இல்லை என்பதுதான் திமுகவுக்கு இருக்கிற பலமே. நீங்க இப்படியே இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லி சொல்லி ட்ரோல் பண்ணிட்டு அன்றோடு இந்த விவகாரத்துக்கு முடிவுரை எழுதி விடுகிறீர்களே தவிர ஒருபோதும் அந்த குற்றச்சாட்டுகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று திமுகவை உங்களால் அம்பலப்படுத்த முடியல. ஏன்னா உண்மையிலேயே அந்த தவறுகளை திமுக செய்யல, இந்த அரசு செய்யல. நீங்க மின்கட்டண உயர்வுன்னு 4 நாட்களுக்கு முன்பு ஒரு புரளியை கலப்புனீங்க, அதிமுகவினர் எல்லாம் சேர்ந்து மக்கள் எல்லாம் பீதி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னாங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்திலேயே மின்சார கட்டணத்தை உயர்த்தல திமுக உயர்த்திருச்சேன்னு. நேற்றைக்கு திமுகவினுடைய போக்குவரத்து துறைக்கு இதுவரை அமைச்சராக இருந்து இப்போது மின்சாரத்துறையினுடைய கூடுதல் பொறுப்பை கவனிக்கிற அண்ணன் சிவசங்கர் சொல்றாரு, எந்த விதமான மக்கள் பயன்பாட்டுக்குரிய மின்சார கட்டணமும் உயர்த்தப்படல, மக்களுக்கு அது ஒருபோதும் சுமையாக இருப்பதற்கு முதலமைச்சர் அனுமதிக்க மாட்டார், வந்திருக்கிற செய்தி பொய் செய்தின்னு சொல்றாரு. ஒரே நாள்ல உங்க பொய் அம்பலம் ஏறிடுச்சே, உங்களை போய் அம்பலப்பட்டு போச்சே. இப்படித்தானே நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம். எதற்குமே உயிர் இல்லையே, ஒரு நாட்களுக்கு மேல எதுவுமே உயிரோடு இருப்பதில்லையே, எல்லாம் 24 மணி நேரத்தில் முடிவுக்கு வந்து விடுகிறது. இன்னும் கொஞ்சம் வியூகத்தை வேறு விதமாக வகுத்து பாருங்கள், திமுகவை வீழ்த்துவதற்கு வழி கிடைக்கலாம். ஆனால் இந்த நிலையிலிருந்து உங்களால் திமுகவை வீழ்த்த முடியாது.
நன்றி. நிறைய கேள்விகளுக்கு அழுத்தமும் பதில் கொடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.